வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery News. புத்தாண்டு முடிஞ்சிருச்சு. அண்டு இந்த புது வருடத்தில் என்னென்ன மாற்றம் இருக்க போகுது அப்படிங்கிறத நான் ஒரு விரிவாக வீடியோ போட்டிருக்கேன். ஈவன் என் காவேரி பிஸ்னஸில் கூட இருக்குது. நீங்கள் போய் யாராவது விருப்பப்பட்டால் அதை கூட போய் பார்க்கலாம். இன்றைக்கி எடுத்திருக்க டாபிக் என்னன்னு பார்த்தா vodafone. அதாவது இந்த மாடர்ன் இண்டஸ்ட்ரியலைஸ்டு எக்கானமியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெலிகாம்ங்கிறது ரொம்ப எசென்ஷியல், அத்தியாவசியமான பொருள். அதே சமயத்தில் அதான் பேக்போன் ஆஃப் the economy அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு பெரிய லெவலுக்கு வளர்ச்சி அடைஞ்சிட்ருக்கோம். அதுவும் வந்து fastest growing economy in the world அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து ஒரு இது ரீசன் என்னன்னு சொல்லுவேன்னா, இந்த டெலிகம்யூனிகேஷனில் ப்ராக்ரஸ் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன் நான். அப்படி அந்த டெலிகம்யூனிகேஷனில் ஒரு இம்பார்ட்டன்ட் பிளேயர் தான் இந்த வோடஃபோனுங்கிற கம்பெனி. ஸோ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா நியர்லி அபவுட் 8 பிளேயர் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 2 ஸ்ட்ராங் பிளேயரும் ஒரு வீக் பிளேயரும் இருக்காங்க. அப்புறம் கவர்மெண்ட் செக்டார், there is பிஎஸ்என்எல்ங்கிற government பிளேயரும் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்களா இந்த வீக் பிளேயர் வந்து ஏன் வீக் ஆனாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ கம்பெனிக்கு எல்லா பிளேமும் போய் ஆகணும். ஏன்னா அண்டு கடைசியில் வந்து கம்பெனி தானே ரெஸ்பான்சிபிள். அவங்களுடைய ப்ராக்ரஸ், க்ரோத்து, ப்ராஃபிட் எல்லாமே அவங்க தான் ரெஸ்பான்சிபிள். அவங்க வந்து அந்த ஒரு கிவன் ஆப்பர்ச்சுனிட்டியை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி வந்தாங்களான்னு பார்த்தா வரல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் ஏன் வர முடியல அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த செக்டார் வந்து எக்ஸ்ட்ரீம்லி ரெகுலேட்டட் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் highest level of taxes and fees இந்த செக்டார்லேயும் இருக்குது அப்படின்னு வேற சொல்லணும். அதனாலேயே ஒரு காரணம். அதனால் 51% வந்து இந்த கம்பெனி ஃபெயில் ஆகிறதுக்கு அவங்களே காரணம்னு சொன்னால் கூட பேலன்ஸ் 49% கவர்மெண்ட்டுக்கும் போய் சேரணும் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு டெலிகாம் கம்பெனி அப்படின்னா எவ்வளோ என்னென்னலாம் அவங்க வந்து பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபீஸாவோ டேக்ஸாவோ அதர் இதாகவோ பண்ணோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அப்படியே ஒன்று ஒன்று அடுக்கிட்டே போகலாம். இதை வந்து அத்தனையும் கரெக்ட் டைமில் பேமெண்ட் பண்ணலன்னு வச்சுக்கோங்க, பெனல்ட்டி வரும், இன்ட்ரெஸ்ட் வரும், இன்ட்ரெஸ்ட் ஆன் இன்ட்ரெஸ்ட்டு வேறு கட்ட வேண்டியது இருக்குது. அதனால் ஒரு 1 or 2 players தான் இதில் சர்வை ஆகி வர முடியுது அப்படின்னு கூட சொல்லலாம். என்னென்ன சார்ஜஸ்லாம் இவங்க பே பண்ணோம் அப்படின்னா AGR அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று வந்து இந்த இது என்னன்னா there is adjusted gross revenue அப்படின்ட்டு. There is அவங்களுக்கு எவ்வளோ ரெவென்யூ வருதோ அதில் 8% வந்து கவர்மெண்ட்டுக்கு கட்டி ஆகணும். அது வந்து ஒரு 4 குவார்ட்டர்லியாக கட்டி ஆகணும். இது வந்து ஒரு பெரிய பேர்டன். அஃப்கோர்ஸ் முன்னாடி என்ன டெஃபினேஷன் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஏஜிஆருங்கன்னா அவங்க சப்சிடரிஸ்லேருந்து ரெவன்யூ வந்தால் கூட அதையும் வந்து இவங்களை டோட்டல் ரெவன்யூ எடுத்துட்டு அதுலேருந்து கால்குலேட் பண்ண வேண்டியதாக இருந்தது. அதை வந்து இப்போ வந்து கவர்மெண்ட்டு விட்டு கொடுத்துட்டாங்க. அண்ட் ஆஃப்டர் the supreme கோர்ட்டோட ஜட்மெண்ட்டுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி ஆகணும். ஸோ 8% நீங்கள் ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணாலும் சரி, லாஸில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இந்த 8% கண்டிப்பாக கவர்மெண்ட்டுக்கு பேமெண்ட் பண்ணி ஆகணும். இதை தவிர பார்த்தீங்கன்னா பீரியாடிக்காக வந்து ஸ்பெக்ட்ரம் சார்ஜஸ்னு ஒன்று கவர்மெண்ட்டுக்கு பேமெண்ட் பண்ணி ஆகணும். அது வந்து ஆக்ஷனில் தான் வரும். அந்த ஆக்ஷனில் வந்து இவங்க பிட் பண்ணி எடுத்தாகணும். இப்போ பாருங்கள், இப்போ வர ஆக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா அது மாதிரி பெரிய ரெஸ்பான்ஸும் இல்லை கவர்மெண்ட்டுக்கு. இதனால் பெரிய லெவலில் ஒரு ரெவன்யூ வரல இந்த அக்கௌண்ட்டில் அப்படின்னு சொல்லணும். அப்புறம் இந்த ரெண்டு சார்ஜஸ் மேலே பார்த்தீங்க அப்படின்னா அதர் சார்ஜஸ்லாம் உண்டு. ஏன்னா ஒரு கம்பெனி ரன் பண்ணணும்னா நிறைய சேலரிஸ் இருக்கும், இல்லாட்டா பேங்க்கில் லோன் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அதெல்லாம் பேமெண்ட் பண்ணும். பட் அதை விட்டுறலாம். அது வந்து இப்போ வந்து காமன் எல்லா கம்பெனிக்கும் அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட் வந்து இன்கம் டேக்ஸ், இது கூட ஒரு காமன் தான், அது பேமெண்ட் பண்ணியே ஆகணும். பாருங்கள், இந்த Vodafone ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்ச போட்டு 8-9 வருஷமாக இன்கம் டேக்ஸை பே பண்ணுறதில்ல. ஏன்னா கண்டினியூஸாக லாஸில் தான் இருக்காங்க. அப்போ where is a question of அந்த இன்கம் டேக்ஸ் பேமெண்ட் அப்படின்னு வரும். இது வந்து பெரிய லாஸ் ஃபார் the government. ஏன் அப்படின்னா இந்த அதர் ரெண்டையும் இன்சிஸ்ட் பண்ணுறதுனால இந்த லாஸ் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் ஒரு டெலிகாம் கம்பெனிக்கு இதுதானா எக்ஸ்பெண்டிச்சர் பார்த்தீங்கன்னா இல்லை. அதுக்கு இதை தவிர ஒரு மேஜர் எக்ஸ்பெண்டிச்சர் இருக்குது. அதுதான் வந்து அந்த டெக்னாலஜிக்கல் அப்கிரேடேஷன் அப்படின்னு சொல்லலாம். There is புது புது டெக்னாலஜி வந்துக்கிட்டே இருக்கும், அதுக்கு தகுந்த அவங்க அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படி அப்கிரேட் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கக்கிட்ட இருக்க கஸ்டமர்ஸ் வந்து அடுத்த டெலிகாம் பிளேயரை நோக்கி போக ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் நடந்துச்சு. இப்போ ஒரு 300 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 190 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்காங்க. ஸ்லோவாக இதுலேருந்து மைக்ரேட் ஆகி மித்த சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ்க்கு போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அண்டு இது வந்து விரும்பத்தக்கதான்னு பார்த்தோம்னா விரும்பத்தக்கது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ஒரு கண்ட்ரி வந்து ஹெல்த்தியாக க்ரோ ஆகணும், இல்லாட்டா ஒரு செக்டார் ஹெல்த்தியாக க்ரோ ஆகணும் அப்படின்னா அதில் அட்லீஸ்ட்டு ஒரு ஃபியூ பிளேயர்ஸாக இருக்கணும். எதர் ஒன்னோ டூவோ இருந்தா அப்படின்னா அது வந்து very bad for the customer அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ பாருங்கள், மோஸ்ட் ஆஃப் the power செக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிளேயர் தான் இருக்காங்க டு டிஸ்ட்ரிபியூட் பவர் அப்படின்னு சொல்லலாம். அது இது கவர்மெண்ட்டாக தான் இருக்குது. அதனால இந்த கவர்மெண்ட்டாக இருந்தால் கூட அந்த மொனாப்ளினால் எல்லா கஸ்டமரும் ப்ராப்ளத்தை தான் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அதனால் அவங்களுடைய காஸ்ட் ஆஃப் பவர் வந்து எவ்ரி இயர் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு வித்தவுட் ரைம் ஆர் ரீசன். என்ன அப்படின்னா அவங்க வந்து ப்ராஃபிட்டில் ரன் பண்ண முடியல அப்படிங்கிற அந்த பட்சத்தில் வந்து இந்த காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் ப்ரைவேட்டாக இருந்தாலும் அங்கே காம்படிஷன் இல்லைன்னா நம்ம வந்து அஸ் அ கஸ்டமர் நம்ம ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்னு இதிலேருந்து தெரிஞ்சுக்கலாம். ஆரம்பிக்கும்போது சொன்னேன், தோ த கம்பெனினால் இந்த ப்ராப்ளம் வந்தது 51%னா கூட கவர்மெண்ட் 49% இதுக்கு காரணம் அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கி வந்து Vodafone ஒரு ஜோம்பி கம்பெனி அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா என்ன அப்படின்னா லிவிங் டெட் அப்படின்னு சொல்லலாம். அதை கம்பெனி க்ளோஸ் பண்ணியும் போக முடியல, அவங்க ப்ராப்பராக ரன்னும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லலாம். There is ஐசியூவில் இருக்கிற கம்பெனி அப்படின்னு சொல்லலாம். ஐசியூ இருக்கிற கம்பெனினா என்ன அர்த்தம்னா, நீங்கள் வந்து கான்ஸ்டண்ட்டாக ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அந்த பேஷண்ட்டுக்கு, டு ஒன்லி டு சர்வைவ். Bed ரிடனாக தான் இருப்பாங்க, பட் ஆனால் டு ஜஸ்ட் எக்ஸிஸ்ட் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த மாதிரி கம்பெனி நமக்கு தேவையா அப்படின்னு பார்த்தா தேவையில்லைன்னு தான் சொல்லணும். பட் ஆனால் இந்த கம்பெனியை நம்ம வைப் அவுட் பண்ணிட்டோம்னா ஃபஸ்ட்டு யாருக்கு பெரிய லாஸு? 49% வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு ஈக்விட்டிக்கு. ஸோ அந்த பணம் வந்து காணா போகுது ஒன்று. சரி, செகண்டு என்ன அப்படின்னா, இந்த எக்ஸிஸ்டிங் டூ பிளேயர்ஸ் இருக்காங்க பாருங்கள், ஜியோ அண்டு ஏர்டெல். அவங்களுக்குள்ளேயே ஒரு மறைமுகமான ஒரு பேக்ட் போட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா விலையை ஏற்றிட்டே போவாங்க, மந்த்லி சார்ஜஸ். நம்ம தான் இப்போ கண்கூட பார்த்துட்ருக்கோம். தேர்ட் பிளேயர் இல்லாதப்போ இல்லாட்டா ஃபோர்த் பிளேயர் ரொம்ப ஆக்டிவாக இல்லாத காரணத்தினால ஒவ்வொரு மாதமும் இல்லாட்டா ஒவ்வொரு குவார்ட்டர்லும் நமக்கு வந்து ஒரு இன்க்ரீஸ்டு சார்ஜஸ் வந்து நம்மளுடைய டெலிஃபோன் பில்லில் வந்துக்கிட்டே இருக்குது. கரெக்டு. அப்படி இருக்கிறப்ப இது எங்கே போய் முடியும்? அப்போ காம்படிஷன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அஸ் அ கஸ்டமர் வந்து நம்ம வந்து லூஸ் பண்ண போகிறோம். அதாவது ஒன் இயர் பேக் வந்து the average revenue of Airtel எப்படி இருந்ததுன்னா, பர் யூசர் போட்டிங்க அப்படின்னா it was வந்து 180, 185ல இருந்தது. இன்றைக்கி வந்து 250 ருபீஸ் இருக்குது. அதே மாதிரி ஜியோ வந்து 170 அது மாதிரி இருந்தது, இன்றைக்கி 210 வந்துருச்சு. அப்போ வந்து நினச்சி பாருங்கள், இது வந்து இதோட நிற்குமா அப்படின்னா இதோட நிற்க போகிறதில்ல, இது வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இன்ஃபேக்ட் ஏர்டெல் வந்து அவங்களுடைய ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நியர்லி 300 ருபீஸ் நாங்கள் அச்சீவ் பண்ணிவிடுவோம் வித்தின் அ இயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Maybe by end of this 2026 அவங்க 300 rupees per average revenue per user வந்து அவங்க டார்கெட் வச்சுருக்காங்க, அதை அச்சீவ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா பாருங்கள், நான் அஸ் அ கஸ்டமர் நம்ம வந்து we are going to lose a lot of money. And though நிறைய பேர் சொல்லலாம், இந்தியா தான் the lowest டெலிகாம் சார்ஜஸ் லெவி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். பட்டு நம்மளுடைய ஸ்டாண்ட் ஆஃப் லிவிங்கை கம்பேர் பண்ணி தான் நம்ம சார்ஜஸ் பே பண்ண முடியும். நம்ம வந்து அமெரிக்காவை கம்பேர் பண்ணியோ இல்லாட்ட வெஸ்டர்ன் எக்கானமியை கம்பேர் பண்ணியோ நம்ம மேலே சார்ஜஸ் லெவி பண்ண முடியாது. இங்கே இருக்க என்ன ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்கோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து சார்ஜஸே லெவி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ கம்மிங் டு the கவர்மெண்ட்டுனால காரணம் சொன்ன பாருங்க, ஏன் இந்த கம்பெனி வந்து இந்த ப்ராப்ளத்தில் மாட்டுச்சு அப்படின்ட்டு, அது என்னன்ட்டுங்கிறத கொஞ்சம் நம்ம விரிவாக பார்க்கலாம். ஒன்று பாருங்க, இந்த agr dues, அதுக்குள்ள கொலப்படி, அப்புறமேல சுப்ரீம் கோர்ட் டெசிஷன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டெலிகாம் பிளேயர்ஸை சிவியராக ஹிட் ஆகிடுது அப்படின்னு தான் சொல்லணும். அண்டு அதில் அந்த AGR decision by Supreme Court பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய கம்பெனியோட ரெவன்யூ மட்டும் இல்லாமல் அந்த கம்பெனியோட சப்சிடரிஸோட ரெவன்யூவும் கன்சிடர் பண்ணி அதுலேருந்து வந்து 8% வந்து கவர்மெண்ட்டுக்கு சார்ஜஸாக கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதும் ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆகி நிறைய பேர் டிஃபால்ட் ஆக ஆரம்பித்தாங்க. அதனால் நிறைய கம்பெனி க்ளோஸும் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து அதை கவர்மெண்ட்டை மாற்றிருக்காங்க. ஸோ அதை வந்து இனிமேல் வந்து எந்த கம்பெனி லைசன்ஸ் வாங்கியிருக்காங்களோ அந்த கம்பெனியோட ரெவன்யூ மட்டும் தான் கன்சிடர் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் because அந்த ஆப்ஷனுக்கு வந்து நிறைய காம்படிஷன் இருந்தனால அதோட சார்ஜஸும் கண்ணாப்பின்னான்னு போக ஆரம்பிச்சதுனாலையும் ஹை ப்ரைஸஸில் பிட் பண்ணதும் ஒரு காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டு ரெவன்யூ ரொம்ப ஹியூஜாக இருக்கிறனால the new டெக்னாலஜியில் இந்த கம்பெனியினால் இன்வெஸ்ட் பண்ண முடியல. அந்த நியூ டெக்னாலஜி என்ன? 5G. And அதுலேயும் இன்வெஸ்ட் பண்ண முடியாதனால இந்த கம்பெனி வந்து லாஸ் ஃபேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. தோ நிறைய கேபிட்டல் ரைஸ் பண்ணால் கூட அவங்கனால எக்ஸிஸ்டிங் அந்த கடனை தான் மீட் பண்ண முடிஞ்சிச்சு ஒழிய அந்த லாஸ்லேருந்து மீண்டு வர முடியல. அதனால கவர்மெண்ட்டுக்கு வந்து ரெவன்யூ பார்த்திங்கன்னா இந்த இன்கம் டேக்ஸ்லேருந்து வர ரெவன்யூ வந்து வராமல் போயிடுச்சு இந்த கம்பெனிலேருந்து அப்படின்னு சொல்லணும். அதனால் அல்டிமேட்டாக யார் லூசர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தான். இனியோ இப்போ வந்து ஒரு சேஞ்ச் ஆஃப் திங்கிங் இருக்குது கவர்மெண்ட்டுக்கு. அதனால எதிர்பார்க்கலாம் மேபி ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத. ஆனால் இந்த செக்டாருக்கு மட்டும் இவ்வளோ ஃபேவர் எதுக்கு நம்ம பண்ணி ஆகணும்? இது மாதிரி நிறைய சஃபர் பண்ணுறது நிறைய செக்டார்ஸ் இருக்குது. ஓவர் ரெகுலேஷனாலையும் ஓவர் டாக்ஸேஷனாலையும் இல்லாட்டா ஓவர் ஃபீஸ்னாலையும் நிறைய செக்டார் சஃபர் ஆகிட்டு இருக்கு. இன்னொன்று வந்து 2015க்கு முன்னாடி நடந்த ஒரு செக்டார் தான் இந்த பவர் செக்டார். அந்த பவர் செக்டாரில் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரீம்லி ஓவர் regulated sector. Second வந்து காம்படிஷனே இல்லாத செக்டார். அதனால் காம்படிட்டர் யார் அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் கம்பெனியோட மோத வேண்டிய சுச்சுவேஷனு. அப்படி மோதினா அதுலேருந்து அந்த ஜெயிச்சு வர முடியுமான்னு பார்த்தா இம்பாசிபிள் அப்படின்னு சொல்லிடலாம். ஏன் அப்படின்னா கவர்மெண்ட்டு தான் பாலிசியை டிசைட் பண்ணுறாங்க. அப்போ பாலிசி டிசைட் பண்ணுறவங்களோட எப்படி நம்ம போட்டி போட முடியும்? அதனால் வந்து none of the private sector பார்த்திங்கன்னா சர்வைவ்டு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அதுவும் எஸ்பெஷலி பிட்வீன் 2012லேருந்து 2018 வரைக்கும் இந்த டிஃபால்ட்டுனால இந்த பேங்க் லூஸ் பண்ண மணி மட்டுமே நியர்லி அபவுட் 10 lakhs, maybe ஒரு 3.5 lakhs வரைக்கும் இந்த கம்பெனிஸ்லேருந்து பணம் வந்து ரெக்கவர் பண்ண முடிஞ்சிச்சு. பட் இருந்தாலும் net loss for the bank அப்படின்னு பார்த்தோம்னா நியர்லி 7 lakhs. இதனால கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே திரும்பியும் ரீகேபிட்டலைஸ் பண்ணாங்க நிறைய பேங்க்குக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா ஓவர் ரெகுலேட்டட். இந்த ஓவர் ரெகுலேஷனில் ஒரு இம்பார்ட்டன்ட் இது என்ன அப்படின்னா, நீங்கள் பவர் பிளான்ட் போடலாம், ஆனால் நீங்கள் விற்க முடியாது. அந்த விற்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து சர்டன் திங்ஸை ஃபாலோ பண்ணணும். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பப்ளிக் பிட்டிங் இருக்கணும், அப்போ தான் கவர்மெண்ட்டுக்கே கொடுக்க முடியும். அந்த பப்ளிக் பிட்டிங் வந்து ரெகுலராக ஓப்பன் ஆகாது. அண்டு செகண்ட் வந்து நீங்கள் ப்ரைவேட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னா it can be only a captive power பிளான்ட்டாக தான் இருக்கணும். அந்த கேப்டிவ் பவர் பிளான்ட் அப்படின்னா அந்த பையர் வந்து இந்த கேப்டிவ் பவர் பிளான்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணால் தான் அவங்க வந்து பவர் எடுத்துக்க முடியும். அதுவும் ப்ரொப்போர்ஷனேட் டு the investment அப்படின்ட்டு. இந்த மாதிரி அன்ரீசனபிள் ரெகுலேஷனாலேயே நிறைய பவர் கம்பெனி வந்து மூட வேண்டிய நிலைமை வந்துச்சு. அதனால வந்து நிறைய loss for the bank as well as the promoters அப்படின்னு கூட சொல்லிடலாம். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா வெரி ஃபியூ பிளேயர்ஸ் தான் இருக்காங்க. இப்போ வந்து டெலிகாம் ஸ்டோரியை வந்து இந்த பவர் செக்டார் வந்து டூப்ளிகேட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்து சூனர் ஆர் லேட்டர் இதுலேயும் இந்த ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் ப்ராப்ளம் வரும். பட் அதுக்கு முன்னாடி பவர் செக்டார் ரிஃபார்ம் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க, அது வருமா இல்லையா அப்படின்னு பார்க்கணும். அண்டு ஆக்சுவலாக வந்து not only telecom sector, even for any sector வச்சுக்கோங்க, அங்கே வந்து இந்த country like India with 140 crore people நமக்கு வந்து நிறைய பிளேயர் தேவை. நிறைய பிளேயர்ஸ் இல்லை அப்படின்னா தென் வந்து அந்த கம்பெனிஸ் யார் யாருனால சர்வை ஆகி வர முடியுதோ அந்த கம்பெனிஸ் வந்து அந்த கன்சியூமரை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இது வந்து இந்த செக்டாருக்கு மட்டும் பொருந்தும், அந்த செக்டாருக்கு பொருந்தும் அப்படின்னு கூட சொல்ல முடியாது. எல்லா செக்டாருக்கும் இது பொருந்தும். அது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டாராக இருக்கலாம், அண்டு இல்லாட்ட இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் செக்டாராக இருக்கலாம். அன்லஸ் வந்து அங்கே ஒரு ரியல் காம்படிஷன் இருந்து, அதுவும் private sector to private sector இருக்கிற பட்சத்தில் தான் அதெல்லாம் த்ரைவ் ஆகும். அதில் வந்து பிக்கஸ்ட் பெனிஃபிஷரி யாராக இருக்க முடியும் அப்படின்னா ஆல்வேஸ் கன்சியூமர். அண்ட் அது செகண்ட் பெஸ்ட்டு பெனிஃபிஷரி யாரா அப்படின்னா கவர்மெண்ட்டு. ஏன் அப்படின்னா நிறைய ஜாப்ஸ் க்ரியேட் ஆகும், டேக்ஸஸும் நிறைய வரும், அண்டு Not only GST but also income tax அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் என்னுடைய view about the competition in different sectors. அது காம்படிஷன் இல்லாத பட்சத்தில் எப்படி வந்து Vodafone மாதிரி நிறைய கம்பெனி இந்தியாவில் க்ரியேட் பண்ணுறதுக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்வேன் நான். இதுதான் என்னுடைய வியூ அபவுட் அது Vodafone. அண்டு ஏன் Vodafone வந்து ப்ராப்ளத்தில் மாட்டினாங்க, அண்டு அதனால் வந்து காம்படிஷன் தான் ரொம்ப எசென்ஷியல். அது competition between private sector and private sector தான் ரொம்ப எசென்ஷியல். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, தென் வந்து Vodafone மாதிரி நிறைய கம்பெனிஸ் வந்து இந்தியாவில் உருவாகும். அந்த லிவிங் டெட் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள், அந்த மாதிரி கம்பெனி வந்து நிறைய இருக்கும் இன் டிஃப்ரெண்ட் செக்டார்ஸ் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.